அன்பு மாணவர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஐயம்பாளையம் வந்திருக்கோம். ஐயம்பாளையத்தில் நம்முடைய ஸ்டூடெண்ட் விக்னேஷ் அவங்க அப்பாவை பார்க்க வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் பாலசுப்ரமணியம், ஐயம்பலம் பாரதி நகர்.
உங்களுடைய சரிங்க சார்.
பெரிய பையன் வந்து டிரைவராக போயிட்டுருக்கான்.
சரிங்க சார்.
பொண்ணு வந்து வேலைக்கு போயிட்டுருக்கு.
சரிங்க சார்.
விக்னேஷ் வந்து கேட்ரிங் போயிட்டுருக்கு.
சரிங்க சார். இப்போ 3 பேர்த்தில் யார் சார் எல்லாமே படிச்சிருக்காங்களா சார்?
எல்லாம் படிச்சிருக்காங்க.
என்னென்ன படிச்சிருக்காங்க சார்?
எல்லாம் 12வது சார்.
12வது தாங்களா? சரிங்க சார்.
எல்லாம் 12வது.
நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து 6 சார்.
6த்துங்களா? உங்களுக்கு எழுத படிக்கலாம் தெரியும்.
6. நான் வெளில போக படிக்காங்க சார்.
சரிங்க சரி. அம்மா வீட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்க சார்?
அம்மா படிக்கல, அம்மா வீட்டில் தான் இருக்காங்க.
படிக்கல, வீட்டில் தான் இருக்காங்க, அவங்க படிக்கல.
படிக்கல.
சரிங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
நான் விவசாயம் தான்.
விவசாயம் பண்ணுறீங்க. சரிங்க சரிங்க. இப்போ தம்பியை பற்றி என்னய்யா சொன்னாங்க?
அண்ணன்
நீங்கள் இப்போ நம்ம கேட்டரிங் சேர்த்ததுக்கும் இப்போயும் உங்களுக்கு என்னங்கய்யா ஒரு வித்தியாசம் தெரியுதா தம்பிக்கிட்ட?
தம்பிட்டாலும் வித்தியாசம் நல்லா தெரியுது.
என்னய்யா வித்தியாசம் என்ன தெரியுது உங்களுக்கு? என்ன மாதிரி வித்தியாசம் தெரியுது?
நான் வேலைக்கு போகிறேன்ப்பா, நீங்களாம் எனக்கு ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
சரி அப்படி சொன்னான்.
நான் இப்போ என் பொழப்ப நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு.
சரிங்கய்யா. அவன் படிப்பு சம்மந்தமாக வேறு எதுவும் மாற்றங்கள் தெரியுதா? அவன் பேச்சில் பேசுறதுலையோ அது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பேசுகிறான்.
இது எப்பயுமே அப்போ எப்பயுமே தான் பேசுறது.
அவன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நீட்டாக போடுறான், அந்த மாதிரிலாம் மாற்றம் தெரியுதாங்க?
ட்ரெஸ்ஸு எப்பயுமே அவன் நீட்டாக தான் போடுவான்.
நீட்டாக போடுறான். சரி, அதை பற்றி இல்லை இல்லை நான் பழைய ட்ரெஸ்ஸை சொல்லலை, அப்படி சொல்லலை, இப்போ நீட்டாக இருக்கான்.
பழைய ட்ரெஸ்ஸே அவன் போட மாட்டான். எப்பயும் நீட்டாக தான் எல்லாம் போட்டுருக்கான்.
சரிங்க சரி சரிங்க சரிங்கய்யா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலேஜை பற்றி உங்கள்கிட்ட யார் சொன்னா, எப்படி நீங்கள் வந்து நம்ம காலேஜில் சேர்ந்தீங்க ஐயா?
இந்த சார் தான் வந்தார்.
சார் வந்து சொன்னாருங்களா?
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ உங்கள் பையன் இங்கே வேலைக்கு போகிறான், நல்லா இருக்காங்க சொல்கிறீங்க இல்லையா?
ஆ,
அதை பற்றி உங்கள்கிட்ட வேறு யாரும் கேட்டாங்களா?
வேறு யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல, நீங்களும் சொல்லலை.
கேட்கல, சொல்லல.
வேறு யாரும் கேட்டாங்க அப்படின்னா கேட்டால் சொல்லுங்க.
கேட்டால் தான் பதில் சொல்லுவோம்.
சரி சரி. அப்பா சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விக்னேஷ் வந்து எப்போவுமே நம்ம நல்ல மாணவனாக தான் இருந்திருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் ட்ரைனிங் அனுப்புகிற இடத்துலையும் அவனை பற்றியான ஒரு நல்ல குட் கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. நம்ம அந்த அளவுக்கு அந்த பையனை தயார் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். விக்னேஷ் நலம் நம்மளோட நலம் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இது வந்து 2 வருஷம். அது இல்லாமல் கிராஃப்ட் கோர்ஸ்னு சொல்கிற ஃபுட் ப்ரொடக்ஷன் நம்மள்ட்ட இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. இந்த கோர்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் இந்த வருஷம் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லேடிஸுக்கும் இங்கே சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மகளிர் இருக்காங்க, அவங்க இல்லத்தரசிகளும் இருக்காங்க. அவங்களாம் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம நர்சிங்கும் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நிர்வாகத்தில் இருந்து எங்கள் பசங்க எல்லாமே உங்கள் பசங்க எல்லாமே நல்லா இருக்காங்க, நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா ஒபீடியண்டான பசங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி உங்களை நாங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, நீங்கள் தயாராகணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நலம் அகாடமிக்கு வாங்க. நாங்களும் உங்களை வாழ்க்கைக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்றதுக்கு நாங்களும் எங்கள் மேனேஜ்மெண்ட்டும் தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.